இந்த தேங்காவை கொட்ட போகிறேன். தண்ணி நல்லா வத்திருச்சு.
சூப்பரா இருக்கு.
கடுவும் உளுந்தம் பருப்பும் போடுறேன். கொஞ்சம் கடலை பருப்பு, பச்சை மிளகா ரெண்டு, வெங்காயம் வெட்டினது, கருவேப்பிலை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். சுண்டி தண்ணி வத்திருச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு போட்டு வெங்காயம் கொட்டிட்டு அதை கிண்டி விட்டு கொஞ்சம் கலர் மாறினோன்னே இதை நெத்தத்தை எடுத்து நல்லா உடச்சி வச்சுருக்கணும். அப்படியே எடுத்து ஊற்றிட வேண்டியதான். உப்பு போடக்கூடாது. தண்ணி வற்றினோடனே தேங்காயை போட்டுற வேண்டியதான். போட்டு கிண்டிட வேண்டியதான். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இந்த தண்ணி வற்றிடட்டும். உப்பெல்லாம் போட்டுறாதீங்க. உப்பு போடக்கூடாது. உப்பு அதில் போட்டிருக்கோம். இப்படி தான் பொங்கி வரும் கொஞ்சம் லேசாக தண்ணி வற்ற வரைக்கும். அப்புறம் அப்படியே வெறும் வற்றினோன்னே இது மாதிரி இப்படி இருக்கும். இது மாதிரி நல்லா வற்றிடும். எண்ணெய் ஊற்றணும். தாச்சி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றினோன்னே கடுகு போட்டோம். கடுகு, உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கடலை கடலை பருப்பு கொஞ்சம் போடணும். போட்டு கிண்டி விட்டு வெங்காயத்தை கொட்டி அப்புறம் க கருவேப்பிலையும் போட்டு எல்லாம் கிண்ட வேண்டியதான் ஒன்றா. பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு போட்டோம் கச்சிதமாக போட்டு கிண்டி விட்டு ஒரு நிமிஷம் இருந்தோடனே அதை வணங்கினோடனே இதை உப்பு ரத்தத்தை எடுத்து ஊற்றிட வேண்டியதான். உடச்சி வச்சுருக்கோம் நல்லா புதுசாக கையிலேயே பிணைஞ்சி ஊற்றிருக்கோம். ஆனால் உப்பு போடக்கூடாது. உப்பெல்லாம் போடவே கூடாது. இந்த தேங்காவை கொட்ட போகிறேன். தண்ணி நல்லா வத்திருச்சு ரத்தத்தில் சூப்பராக. இப்போ இதை கொட்டி கிண்ட கிண்டி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். இதை போடுற பாருங்க. ரெடி. ம் ரத்தம் இந்த கலர் வரணும். கலர் வந்தால் சரி.
இந்த மாதிரி எல்லாம் சாப்பிடணும். நீங்களாம் சாப்பிட்டீங்கன்னா மேலே நல்லா தடி வைக்கும். இப்படி இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டா தான் நல்லா பள்ளிக்கூடம் போய் நல்லா படிக்கலாம், புக்கெல்லாம் தூக்கிட்டு வரலாம். நல்லா சத்து வேணும். சரியா? சாப்பிடுவோம், எடுத்து சாப்பிடுங்கெல்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? ஆ, சாப்பிடணும். இந்த மாதிரி வாரம் ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிடுங்கலாம். ம், இந்தா. ம், ஆ, ஆனு சாப்பிடு சாப்பிடு. ம்,
சூப்பரா இருக்கு.
பழமாக சொல்லணும், சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.